Dear Appa and Amma, this is my time to give you back.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Hindu Tamil நேயர்களுக்கு வணக்கம். திமுகவோட இரண்டாவது இளைஞர் அணி மாநில மாநாடு வெற்றிகரமா நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல நடந்த சிலவற்றை டீகோட் பண்றதுதான் இந்த பகுதியா இருக்க போது. குறிப்பா இந்த மாநாடு எதை நோக்கி நகர்ந்திருக்கு, திமுக சீனியர் உடன்பிறப்புகளோட எண்ணம் என்ன, அதை பார்த்த ஜூனியர் உடன்பிறப்புகள் என்ன மாதிரியான விஷயங்களை கட்டமைச்சுக்கிட்டாங்க, உதயநிதியோட அடுத்த கட்ட அரசியல் நகர்வு என்ன அப்படிங்கறத முற்றிலுமா இந்த 361 டிகிரி நிகழ்ச்சியில நாம பகிர போறோம். வாங்க பகுதிக்குள்ள போகலாம். இந்தியாவுல வேற எந்த கட்சியும் பண்ணாத அளவுல ஒரு இளைஞரணி மாநாட்டை நடத்தி முடிச்சிருக்கோம் அப்படிங்கறதான் திமுக இருக்கிறவங்க சொல்ற ஒரு கருத்தா இருக்கு. 100 ஏக்கர்ல 9 லட்சம் சதுரடியில அரங்கம் அமைச்சிருக்காங்க. அதுல 1.5 லட்சம் பேரு உட்கார்ந்து பாக்குற மாதிரியும் 1 லட்சம் பேரு வெளியில நின்னுட்டு பாக்குற மாதிரியான வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாம 100 அடி நீளம், 40 அடி அகலம், 6 அடி உயரத்துக்கு மேடையும் பிரம்மாண்டமா அமைக்கப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாம 2 லட்சம் பேர் ஒரே நேரத்துல உண்ணக்கூடிய வசதி, தொண்டர்கள் வந்து அமர்ற அந்த இருக்கைகள்ல தண்ணீர் பாட்டில், ஸ்நாக்ஸ், இப்படி ஒட்டு மொத்தமா திமுகவோட இளைஞரணி மாநாட்டுல பிரம்மாண்டத்துக்கு பஞ்சம் இல்ல. இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா மாநாட்டோட முகப்புல பெரியார், அண்ணா, கலைஞர், ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினோட உருவங்கள் பெரிய அளவுல அமைக்கப்பட்டிருந்தது. இப்படியாக திமுகவோட இளைஞரணி மாநாட்டுல பிரம்மாண்டத்துக்கு பஞ்சம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட 6 மாதங்கள் திட்டமிடலுக்கு பிறகு இருமுறை மாநாடு தள்ளி போச்சு. அதன் பிறகு இந்த மாநாடு ரொம்ப சிறப்பா நடத்தி முடிச்சிருக்காங்க அப்படிங்கறதான் எல்லாரோட கருத்தாவும் இருக்கு. கடந்த 2007ஆம் ஆண்டு முதல் இளைஞரணி மாநாடு திருநெல்வேலியில நடந்துச்சு. அப்போ அதை தலைமை தாங்கியது இப்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின். அதன் பிறகு 17 ஆண்டுகள் கழிச்சு இப்போ இரண்டாவது இளைஞரணி மாநாடு சேலத்துல நடந்திருக்கு. இதுக்கு தலைமை வகிச்சது யாருன்னா அது உதயநிதி ஸ்டாலின். இந்த இளைஞரணி மாநாட்டை ஒருங்கிணைச்சது முதன்மை செயலாளரான நேரு அவர்கள். உதயநிதி தலைமை தாங்குற ஒரு நிகழ்ச்சியை நேரு தான் ஒருங்கிணைப்பு செஞ்சிருக்காரு. ஆனா மக்களுக்கு எப்படி போய் சேரும் அப்படின்னா இந்த பிரம்மாண்ட மாநாடை உருவாக்குனது உதயநிதி தான் அப்படிங்கறதான் போய் சேரும். இப்படிதான் மக்கள் கிட்ட ஒரு பிம்பம் உண்டாகும் தெரிஞ்சும் ஏன் தலைமை நேரு மாதிரியான ஒரு மூத்த நிர்வாகி கிட்ட இந்த மாநாடை ஒருங்கிணைப்பதற்கான வேலையை கொடுத்தாங்க? ஏன்னா கடந்த சில நாட்களாகவே உதயநிதிய துணை முதலமைச்சரா அறிவிக்க போறாங்க அப்படிங்கிற செய்தி வந்துட்டே இருந்தது. உடனே முதலமைச்சர் ஸ்டாலின் அதுல தலையிட்டு அது வெறும் வதந்தி தான், அப்படியான எந்த எண்ணமும் இல்லைன்னு அவர் சொன்னாரு. ஆனா தலைமைக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கு அப்படிங்கறதுதான் உண்மை. அதை ஏன் இப்ப சொல்லல அப்படின்னா, ஏற்கனவே திமுக மேல குடும்ப அரசியல் செய்யறாங்கிற குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் தொடர்ந்து வைக்கிறாங்க. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் இந்த நேரத்துல உதயநிதியை துணை முதலமைச்சரா அறிவிச்சா எதிர்கட்சிகளுக்கு திமுகவே ஒரு விமர்சன பாயிண்ட எடுத்து கொடுத்த மாதிரி ஆயிடும் அப்படின்னு தலைமைக்கு சிலர் சொல்ல, உடனே தலைமையும் சரி இப்போதைக்கு இதை வேண்டாம்னு விட்டுட்டாங்க. தலைமை இப்படி நினைக்குது, மூத்த நிர்வாகி மனசுல என்ன இருக்குன்னு நம்மளுக்கு ஒரு கேள்வி எழாமல் இல்லை. அப்படியான கேள்விக்கு பதிலாதான் இந்த மாநாடு அமைஞ்சிருக்கு. உதயநிதி முக்கியமான பொறுப்புக்கு வர சீனியர்கள் நாங்க எந்த தயக்கமும் காட்டல அப்படிங்கறத சொல்லும் விதமாதான் இந்த இளைஞரணி மாநாட்டை நேரு மாதிரியான மூத்த நிர்வாகிக்கு தலைமை கொடுத்திருக்கு அப்படிங்கறதான் நமக்கு கிடைச்ச தகவலா இருக்கு. தலைவர் பதவியை நோக்கி அடுத்த அடி. இந்த இரண்டாவது இளைஞரணி மாநாடு உதயநிதியை மையமிட்டு தான் நடந்துச்சு. இனி 30 ஆண்டு கால திமுக வரலாற எழுதுற முக்கியமான தலைவர்கள் பட்டியல்ல உதயநிதி நிச்சயமா இடம் பிடிப்பாரு. அதற்கு ஒரு தொடக்க புள்ளியாதான் இந்த மாநாடு அமைஞ்சிருக்கு அப்படிங்கறதான் மூத்த பத்திரிகையாளர்கள் சொல்ற ஒரு கருத்தா இருக்கு. இதை உறுதி செய்யும் வகையில மூத்த அமைச்சரான துரைமுருகன் இன்னும் நூற்றாண்டு காலம் திமுகவை வழிநடத்துற திறமை உதயநிதி ஸ்டாலினுக்கு இருக்குன்னு மேடையிலேயே பேசினாரு. இத மேலும் உறுதி செய்யற வகையில உதயநிதி ஸ்டாலின், இளைஞர்களாகிய நாங்க இப்ப வளர்ந்துட்டோம், அதனால பொறுப்புகளை எங்க கிட்ட ஒப்படைங்க, வெற்றியை நாங்க உங்களுக்கு பரிசா தர்றோம் அப்படின்னு சொல்லி வருங்காலத்துல தான் யாரோட பயணிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான முடிவுகளுக்கு நீங்கள் ஒப்புதல் தரணும்னு சொல்லிட்டு முதலமைச்சர் கிட்ட மேடையிலேயே கோரிக்கை வச்சாரு உதயநிதி ஸ்டாலின். இதன் வாயிலா திமுகவை அடுத்ததா வழிநடத்த போறது உதயநிதி ஸ்டாலின் தான் அப்படிங்கிறது தெளிவாவே தெரியுது. சேலத்துல ஏன் இந்த மாநாடு? திமுகவை பொறுத்தவரையிலும் கொங்கு பகுதியில அவங்க கட்சியில சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு எந்த தலைவர்களுமே இல்ல. அதனாலதான் செந்தில் பாலாஜியை திமுகவுக்குள்ள கொண்டு வந்தாங்க. ஆனா அவரு அமலாக்கத்துறையினால கைது செய்யப்பட்டிருக்காரு. இதனால திமுகவுல இருக்கிற ஒரு புது தலைவரை கொங்குல வளர்த்திருக்க வேண்டிய தேவை எழுந்திருக்கு. இதனாலதான் உதயநிதிய கொங்கு பகுதிக்கான தலைவரா அறிவிச்சிருக்காங்க. அதோட தொடக்கமாதான் இந்த மாநாடும் அமைஞ்சிருக்கு. திமுகவின் முகமா உதயநிதி. அதிமுக பாஜக என இரு கட்சிகளோட தலைவர்களுமே கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவங்க தான். இன்னும் சொல்ல போனா இந்த இரு கட்சிகளுக்குமே கொங்கு பகுதியில நல்ல செல்வாக்கு இருக்கு. ஆனா திமுகவை பொறுத்தவரையிலும் 1971ஆம் ஆண்டு பொங்கலூர் பழனிசாமி சட்டமன்ற உறுப்பினரா உள்ள போறாரு. அவர் தொடர்ந்து 20 ஆண்டு காலம் கொங்கு பகுதியில அவரோட அரசியல் பணிகளை மேற்கொள்றாரு. அந்த நேரத்துல திமுக நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருந்தது. ஆனா அதுக்கப்புறமா திமுகவுல கொங்கு பகுதியில களமாடுற அளவுக்கு ஆளுமையான தலைவர்கள் யாருமே இல்லை. இதனால அங்கு களப்பணி செய்வதில கூட சுணக்கம் ஏற்பட்டு தொடர்ந்து திமுகவுக்கு தோல்விகளாவே அமையுது இந்த கொங்கு பகுதி. இப்போ இதுல ஒரு தலைவரை கொண்டு வர வேண்டிய தேவை திமுகவுக்கு எழுந்தது. அதன் பிறகுதான் கார்த்திகேய சிவசேனாபதிய கொங்கு முகமா மாத்தணும் அப்படின்னு சொல்லி முயற்சிகளை மேற்கொண்டாங்க. ஆனா அதுவுமே பலனளிக்கல. ஏன்னா வேலுமணிக்கு எதிரா அவரு தேர்தல நின்னாரு, அந்த தேர்தல்ல அவரு தோல்வி அடைஞ்சாரு. இதன் பிறகுதான் செந்தில் பாலாஜியை உள்ள கொண்டு வர்றாங்க. அவரை அமலாக்கத்துறை கைது செய்தது. அதன் பிறகு திமுகவுல தலைவர்கள் யாருமே கொங்கு பகுதியில களமாட இல்லை. அதன் பிறகு திமுகவுல மீண்டும் ஒரு வெற்றிடம் ஏற்பட்டிருக்கு. அதனால இந்த கொங்கு பகுதியில ஒரு முக்கியமான தலைவர் திமுகவுக்கு தேவை. அதனாலதான் உதயநிதிய கொங்கு மண்டலத்தோட முகமா கட்டமைச்சு நிலைநிறுத்துறதுக்காக இந்த மாநாட்டை சேலத்திலையும் நடத்தி இருக்காங்க. இப்படியாக நாடாளுமன்ற தேர்தல்லையுமே முக்கியமான தலைவரா உதயநிதி இருப்பாரு. குறிப்பா சனாதன விவகாரத்துல திமுகவுக்குள்ளேயே புகைச்சல் ஏற்பட்டுச்சு. ஏன்னா மூத்த தலைவர்களா இருக்கிற TR Balu அவங்க கூட டென்ஷன் ஆகி மேடையிலேயே உதயநிதியை வெளிப்படையாகவும் கண்டிக்கவும் செஞ்சாங்க. ஆனா இது இன்னொரு விதமா உதயநிதிக்கு பிளஸ் பாயிண்ட் ஆகி தேசிய அளவுல அவருக்கு ஒரு நல்ல அறிமுகத்தையும் கொடுத்திருக்கு. திமுக அமைச்சர்கள் மீதான வழக்குகள் தூசி தட்டி எடுக்கப்பட்டுட்டு வருது. இந்த நிலையிலும் கூட இடி, சிபிஐ ஏன் இதெல்லாம் அனுப்புற பிரதமர் மோடிக்கும் கூட நாங்க பயப்பட மாட்டோம்னு உரக்க சொல்லி இருக்கிறாரு உதயநிதி ஸ்டாலின். எனவே உதயநிதி ஸ்டாலின் அப்படிங்கிற இந்த பெயர் தேசிய மற்றும் மாநில அரசியல்ல தவிர்க்க முடியாத பெயரா இருக்கும் அப்படிங்கிறத உரக்க சொல்லி இருக்கிற மாநாடாதான் இந்த இளைஞரணி மாநாடு இருந்திருக்கு. தொடர்ந்து அரசியல் சார்ந்த செய்திகளை நம்ம பேசிட்டு வரோம். இந்த வாரம் 2வது இளைஞரணி மாநாடு எதை நோக்கி நகர்ந்திருக்கு அப்படிங்கறத இந்த 361 டிகிரி நிகழ்ச்சியில பகிர்ந்திருக்கிறேன். மேலும் இது தொடர்பா அரசியல் சார்ந்த நிகழ்வுகளை நம்ம விவாதிக்கலாம். நன்றி. நான் Nivetha Thanimozhi.